அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் 5:21 நமக்கு சொல்லுது, அனைத்தையும் சீர்தூக்கி பாருங்கள், நன்மையானதை பற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு கடவுளுடைய வார்த்தை சொல்லுது. அதே போலதான் இன்றைய நாள் நமக்கு கற்று தருவது போல பார்க்கிறேன். உங்களை துன்புறுத்துவதற்காக என்னிடம் ஜெபியுங்கள் என்று கடவுள் சொல்லுகிறார். அப்படியே ஜெபிக்க முடியுமா நம்மளால்? முடியாது. சில நேரம் ஜெபிக்கலாம், அவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க அப்படியே அழிந்து போகணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அப்படி ஜெபிக்க கடவுள் சொல்லலை. அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்காக சிறப்பாக நேர்மறையாக ஜெபிக்க தான் கடவுள் சொல்லியிருப்பார். அது எப்படி நம்மளால் ஜெபிக்க முடியும்? அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நன்மையானதை நம்ம முதல்ல பார்க்க ஆரம்பிக்கணும். அது இயேசு நமக்கு கற்றுத் தருகிறார். யாரெல்லாம் பெரிய பாவிகள், பழகுவதற்கு உண்மையிலே அருகதை வச்சவங்க, இவங்ககிட்டலாம் மனுஷன் பேசுவானா அப்படி நினச்சவங்ககிட்டலாம் கடவுள் அவராகவே போய் பேசியிருக்கிறார். குறிப்பாக யார்? சக்கையை பார்க்கிறோம். சக்கை பாவி, பெரும் பாவி என்று அழைக்கப்பட்டவன். அவனை கடவுள் பார்த்து பேச ஆரம்பிக்கிறார். சக்கையர் வேற இங்கே இறங்கி வாரம் அப்படின்னு பேசுகிறார். இதோ இன்று உன்னோட வீட்டில் நான் தங்க போகிறேன், இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிடுச்சு என்று கடவுள் சொல்வதை பார்க்குறோம். இது பார்ப்பதற்கு மேலோட்டமாக பார்க்கக்கூடாது. இல்லை, கடவுள் வந்து அவன்கிட்ட இருந்த ஆர்வத்தை பார்த்தார். தன்னை பார்க்கணுன்னு அவன்கிட்ட இருந்த ஆர்வத்தை பார்க்கிறார். எப்படியாவது நல்ல நன்மையானது ஏதாவது அந்த இயேசு பார்ப்பது மூலமாக ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு அவன்கிட்ட இருந்த அந்த ஏக்கத்தை பார்த்தார். என்னை அன்பு செய்வதற்கு யாராவது இருக்க மாட்டாங்களா அப்படி அவன்கிட்ட இருந்த அந்த ஆதங்கத்தை கடவுள் உற்று பார்த்திருந்திருப்பார். அது கடவுள் ஆள் பார்த்து செயல்படாதவர் என்பதை அந்த நிகழ்வு நமக்கு மிக தெளிவாக எடுத்து சொல்லும். இன்னும் ஒருபடி மேலே பார்க்கலான்னா, எங்களுக்கு ஒரு அனுபவம் கிடச்சி. ஆன்மீகியல் படிக்கும்போது நான் எங்களுடைய தூத்துக்குடி மறைமாவட்டத்தினுடைய முன்னாள் ஆயர் பீட்டர் ஃபெர்னாண்டோ மதுரை உயர் மறைமாவட்டத்தினுடைய ஆயராக அவர் பொறுப்பேற்று செயல்பட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்திருந்தார். அவர் சொன்னார், நீ உன்னுடைய பகைவரையும் நீ நேசிக்க முடியும். அது எப்படி நேசிக்க முடியும்னா, முதல்ல அவங்கள பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை பேச நினைக்கிறியா, அவங்களுக்கு எதிராக ஒரு காரியம் செய்ய நினைக்கிறியா, முதல்ல அவங்ககிட்ட இருக்கக்கூடிய 10 நல்ல விஷயம் என்ன, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல காரியங்கள் என்னதான் இருக்குது, எந்தெந்த நல்ல பண்புகளை அவங்க கொண்டிருக்கிறாங்க, அதை முதல்ல அறிந்து கொள்ளு. மிக எளிதாக நீ அவங்கள அன்பு செய்ய முடியும் அடிச்சலார். இது கொஞ்சம் ஈஸியாக அவங்ககிட்ட ஒரு கடுகளவு கூட நல்லது இருக்காது அப்படின்னு நம்ம நிறைய நிறைய நேரம் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்த்தோன்னா எப்பவுமே அவங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறையான காரியத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருப்போம். அதுவும் 1-2 காரியமாக தான் இருக்கும்.
ஆனால் கொஞ்சம் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயம் எது அப்படின்னு கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பித்து பார்த்தோன்னா அது நிறையா இருக்கும். நம்மகிட்ட இல்லாத நல்ல பண்புகள் கூட அவங்ககிட்ட இருக்கும். ஆனால் அதை நம்ம எப்பவுமே சிந்தித்து பார்ப்பதே கிடையாது. அவங்ககிட்ட சிறப்பாக தாராளமானவன் இருக்கலாம், அவங்ககிட்ட இருக்கக்கூடிய சில மன உறுதி இருக்கலாம், எல்லாரையும் ஒருங்கிணைச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கலாம். அப்படி நிறைய பண்புகள் இருக்கும். நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நம்மகிட்ட இல்லாத நல்ல விஷயம் இருக்கும். அதனால் அந்த சிந்தனையில் நம்ம கொஞ்சம் வாழ முயற்சி எடுக்கணும். அதில் கொஞ்சம் முயற்சி எடுக்கலாமா? அல்ல யாருக்கு எதிராவது ஒரு வார்த்தை பேசணும்னு நினைக்கிறீங்களா? பிறர் பற்றி தவற என்ன நினைக்கிறீங்களா? முதல்ல அவங்கள பற்றி கொஞ்சம் நல்ல விஷயம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். ஒரு 10 விஷயம் அவங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயம் எது அப்படின்னு கொஞ்சம் சிந்திக்க முயற்சி எடுங்க. அது அவ்வளோ எளிதில்லை. அதுக்கு நம்ம கடவுளுடைய அருள் நமக்கு தேவை. கடவுள்கிட்ட ஜெபிங்க. உங்களை யார் உங்களுக்கு பகைவர் நினைக்கிறீங்களோ அவங்கள பற்றி நல்ல விஷயங்கள் 10 நான் கட்டாயம் தியானிக்க முயற்சி எடுப்பேன். அப்படி தியானிக்க முயற்சி எடுங்க. அப்போ நிச்சயமாக உங்களால் அவங்கள நேசிக்க முடியும். அதை அனைத்தையும் சீர்தூக்கி பாருங்கள். இதோ தீயவர்கள் பகைவர்கள் என்று நீங்கள் நினைப்பவர்களையும் நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். அப்படி சீர்தூக்கி பார்க்கும்போது நன்மை என்று நாம் கண்டு கொள்வதை பற்றி கொள்ள வேண்டும். நம் மனதிலே பதிய வைக்க வேண்டும். இது மட்டும் செஞ்சால் போதும், மிக எளிதாய் நம்ம எல்லோரையும் நேசிக்கக்கூடிய ஆற்றல் கடவுள் தருவார். அனைவருக்கும் நன்றி.